வரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மகரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் சமீப நாட்களாக மௌலூது என்பது எந்த அளவிற்கு ஒரு வழிகேடான ஒரு விஷயம், அதிலும் குறிப்பாக பிரபலமாக பரவலாக ஓதப்படுகின்ற சுபஹான மௌலூது எந்த அளவிற்கு ஷிர்கிற்குரிய காரியங்களும் ஷிர்கு சம்பந்தமான வாசகங்களும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். ஆனால் ஒரு சில நபர்கள் இந்த சுபஹான மௌலூதில் எந்த விதமான ஷிர்கான வாசகங்களும் கிடையாது, ஏகத்துவ கொள்கைக்கு முரணான எந்த மாதிரியான செய்திகளும் கிடையாது, இது கொள்கையை உறுதிப்படுத்தக்கூடிய விஷயங்களும் இன்னும் ஆதாரப்பூர்வமான செய்திகளினுடைய கருத்துக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய புகழும் தான் இருக்கிறது. இதுல எந்த விதமான ஷிர்க்கும் கிடையாது, இதுல இல்லாதது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பொய்யை இட்டு கட்டுவதோ கிடையாது என்று சொல்லி வருகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே ஒவ்வொரு வரியையும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அதில் ஏராளமான அபத்தமான கருத்துக்கள் உள்ளே ஒளிந்திருப்பதை நம்மால் தெரிய முடியும். நாம் பார்த்தோனே பளிச்சுன்னு தெல்ல தெளிவா தெரியும் இது எந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு கருத்து என்று. ஆனால் அப்படிப்பட்ட கருத்திற்கும் கூட வேறு வகையில் ஏதாவது ஒரு விளக்கத்தை கொடுத்து ஏதாவது ஒரு நியாயத்தை பண்ணிடலாம் என்று சொல்லி பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் வைக்கக்கூடிய அந்த ஒரு கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருப்பது கிடையாது. நேற்று தினம் அந்த மாதிரி தான் ஒன்று பார்த்திருந்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாஹி என்கின்ற ஒரு பெயர் இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு வந்து பொருத்தி எங்களினுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பவர் மாஹிய துனூப் என்பதை போன்று அவர்கள் மாற்றி அதை போன்று மௌலூது பாடல்களை ஓதி வருகிறார்கள். அதை நேற்று தினம் பார்த்திருந்தோம். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறார்கள் என்றால், சுபஹான மௌலூதில் எழுதப்பட்டிருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இருக்கிறது என்று தெல்ல தெளிவாக சுபஹான மௌலூதில் இருக்கிறது. அவர்கள் மறைவானவற்றை எல்லாம் அறிபவர்களாக இருக்கிறீர்கள் என்று நபியை பார்த்து பாடக்கூடிய வரிகள். யோசிச்சு பாருங்க, இதை பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடும், மறைவானவற்றை அறியக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. மனிதர்களினுடைய அறிவு அதற்கு உகந்ததே கிடையாது. மறைவானவற்றினுடைய ஞானம், மறைவானவற்றினுடைய திறவுகோல் அனைத்தும் இறைவனின் புறத்தில் தான் இருக்கிறது. இது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி. ஆனால் சுபஹான மௌலூது என்ன சொல்கிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவானவற்றை அறிந்திருக்கிறார்கள். இதுக்கு எப்படி தெரியுமா இந்த கூட்டு விளக்கம் கொடுக்கிறார்கள்? இதை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இருக்கிறது. எப்படி தெரியுமா? பத்ரு போர்க்களத்திற்கு முந்தைய இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு சென்றார்கள். ஒவ்வொரு இடத்தையும் குறிப்பிட்டு காட்டினார்கள். இதோ இந்த இடத்தில் தான் அபூஜஹல் இறந்து கிடப்பான், இதோ இந்த இடத்தில் தான் உத்பா இறந்து கிடப்பான். ஒவ்வொரு எதிரியினுடைய பெயரையும் குறிப்பிட்டு கூறினார்கள்.
அது நாளைக்கு தான் நடக்க போகுது. அதாவது இந்த எதிரிகள்லாம் அவர்கள் கொலை செய்யப்படக்கூடிய நிகழ்வு நாளைக்கு. அதுக்கு முந்தைய இரவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். இந்த இடம் இந்த நபருக்கு என்று முன்னறிவிப்பு செய்தார்கள். மறுநாள் போர்க்களம் முடிந்து பார்க்கிறார்கள், ரசூலுல்லாஹ் குறிப்பிட்ட இடத்தை விட சற்று கூட நகர்ந்து கிடக்கல. ரசூலுல்லாஹ் எந்த இடத்தை கை காட்டி சுட்டி காண்பித்தார்களோ அதே இடத்தில் அனைவரும் மரணித்து கிடந்தார்கள். பார்த்தீர்களா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இருக்கிறது. இன்னும் ஏராளமான விஷயங்கள் இனிமே நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் ரசூலுல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இருக்கிறது என்று சொல்லி வருகிறார்கள். மேலோட்டமாக பார்ப்பதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய கருத்து பார்ப்பதற்கு நன்றாக தெரிந்தாலும் ரொம்ப மோசமான ஒரு கருத்தை சொல்லி வருகிறார்கள். மறைவான ஞானம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்று திருமறை குர்ஆனும் கூறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒருமுறை இப்னு மாஜாவில் 1887வது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. இரண்டு சிறுமிகள் கவிதைகள் பாடுகிறார்கள். கவிதைகள் பாடுவதில் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அன்றைக்கு இருந்த போர்க்களங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு சில தோழர்களை கவிதை பாட சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு சிறுமிகள் கவிதை பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி கவிதை பாடும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு சில வாசகத்தெல்லாம் வச்சு பாடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அப்படியே பாடிக்கிட்டே இருக்கும்போது அந்த சிறுமி என்ன சொல்றாங்கன்னா, ஃபீனா நபியும் யஅலமு மா ஃபீல் கத், எங்கள்கிட்ட ஒரு நபி இருக்கிறார், அவர் நாளை என்ன நடக்கும் என்பதை அறிவார் என்று சொல்லி அப்படியே கவிதைகளை சேர்த்து பாடுகிறார்கள். அது வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். என்னென்னமோ வரிய சொல்லி அந்த சின்ன பிள்ளை பாடு, அப்பெல்லாம் அமைதியா இருந்தது. இந்த வாசகத்தை கேட்ட உடனே உடனே தர்க்கம் நிறுத்துகிறார்கள். ஆமா ஹாதா ஃபலா தகூலுஹு, இப்படி சொல்லி அதை நீ சொல்லிடவே சொல்லிடாது, அதை நீ சொல்லிவிடக் கூடாது. நாளை நடக்க இருப்பது என்ன என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். ரசூலுல்லாஹே தெளிவா சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடியே ஒரு சிறுமி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. மற்ற வாசகங்களை கேட்கும்போது அமைதியா இருந்துட்டு நாளை என்ன நடக்கும் என்பதை அறியக்கூடிய நபி எங்களிலே இருக்கிறார் என்று பாடும்போது உடனே தடுக்கிறார். நீ இப்படி சொல்லக்கூடாது, அல்லாஹ் தவிர வேறு யாருக்குமே நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, மறைவான ஞானம் அல்லாஹ்விற்கு மாத்திரம்தான் இருக்கிறது, இவ்வாறு பாடுவது தவறு என்று தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி தெளிவா ஆதாரம் இருக்கும்போது கூட எப்படியாவது வளைச்சு பிரிச்சு சுபஹான மௌலுக்கு ஏதாவது ஒரு சப்பை கட்டை கட்டிவிட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துல எல்லா விதமான செய்திகளையும் அவர்கள் நியாயப்படுத்துகின்ற விதத்தில் சம்பந்தமே இல்லாத ஒரு சில கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்கள். இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பேசுகிறார். 7வது அத்தியாயத்தினுடைய 188வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை போன்று அல்லாஹ் சொல்கிறான். குல்லா அம்லிகு லி நஃப்ஸி லர்ர வலா நஃபஆ இல்லா மா ஷா அல்லாஹ். எனக்கே நன்மை செய்யவோ எனக்கு ஒரு தீமை நடக்கவோ இறைவன் நாடினாலே தவிர நடக்காது. எனக்கு எந்த விதமான மறைவான ஞானமும் கிடையாது. ஒருவேளை எனக்கு மறைவான ஞானம் கிடைத்திருந்தால், வலவ் குன்து அஅலமுல் கைப், ஒருவேளை மறைவான விஷயத்தை நான் தெரிஞ்சு வச்சிருந்தேன் என்றால், லஅஸ்தக்ஸர்து மினல் கைர், எனக்கு நிறைய நன்மை நடந்திருக்கும். வமா மஸ்ஸனி அஸ்ஸூ, எனக்கு தீமையே நடந்திருக்காது. உண்மைதானே? நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு எனக்கு ஒரு கெட்டது நடக்க போகுதுன்னு எனக்கு இன்னைக்கே தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கெட்டதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை நான் இன்னைக்கே செஞ்சிருவேன். நாளைக்கு எனக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நல்லதை இன்னும் பல மடங்காக பெருப்பது எப்படி அப்படின்னு நான் திட்டமிட்டு இருப்பேன். ரசூலுல்லாஹ் அதான் சொல்றாங்க, எனக்கு மறைவான ஞானம் கிடையாது, குர்ஆனும் அதைத்தான் பேசுகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் பத்ரு போர்ல போயிட்டு இன்ன எடை உங்களுக்கு சொன்னா அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான், அல்லாஹ் முன்னறிவிப்பாக செய்து சொல்லினான், இதெல்லாம் இனிமே நடக்க போகுது அப்படின்னு அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு சுபஹான மௌலூதை ஓதுபவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இருக்கிறது என்பதை போன்று ஓதிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வாசகத்தை ரசூலுல்லாஹ் தடுத்திருக்காங்க. ஒரு சிறுமி ஓதும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இது போன்ற வாசகங்கள் மிகப்பெரிய அபத்தமான ஆபத்தான ஒரு கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய ஆற்றல் தான் மறைவானவற்றை அறிவது. அந்த ஆற்றலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேளையில் இன்றைக்கு ஏராளமான இது போன்ற மௌலூது வாடகைகள் நம்முடைய வீடு வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்கிறது. இறைவனினுடைய ஆற்றலை யாருக்கு கொடுத்தாலும் அது தெளிவான இணை வைப்பு. அது நபிக்கு கொடுத்தாலும் சரி, இணை வைத்தல் என்கின்ற பாவத்தை அல்லாஹ் ஒருபோதும் மன்னித்து விடவே மாட்டான். ஆக இது போன்ற வரிகளான இந்த சுபஹான மௌலூதாக இருக்கட்டும், எந்த விதமான மௌலூது வாடகைகளாக இருக்கட்டும், இணை வைக்கக்கூடிய வரிகள் இந்த அளவுக்கு பொதிந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொண்டு பிற மக்களுக்கும் எடுத்து சொல்வோமாக. இனி வருகின்ற காலங்களில் இன்னும் எந்த அளவுக்கெல்லாம் இந்த சுபஹான மௌலூதில் இணை வைத்தலான இன்னும் கொள்கைக்கு முரணான செய்திகள் எல்லாம் பொதிந்திருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் படிப்படியாக அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.